ஊர்லேருந்து வந்ததும் நேராக அம்மா வீட்டுக்கு வந்துட்டு என்னோட வீட்டுக்கு கூட வந்து போகவே இல்லைங்க. நைட்டு வரப்ப ட்ரெயின் ரொம்ப லேட் ஆகிடுச்சிங்களா, ரொம்ப டயர்டாக வேறு இருந்துச்சு. சரி அம்மா வீட்டுக்கு வந்தால் அம்மா சமைச்சி வச்சுருவாங்க, ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நேராக வந்தோம். அங்கே தான் வந்து என் வீட்டுக்காரர் அங்கே வீட்டில் போய் படுத்துக்கிட்டாங்க. காலைல எழுந்ததும் பாப்பாவுக்கு வந்து வேப்பலை மட்டும் தேய்ச்சி விட்டாங்க தலை குளிக்க வைக்கிறதுக்காக. நான் ட்ராலிலாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், அழுக்கு ட்ரெஸ்லாம் இருந்துச்சா, சரி வாஷ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தேன். அப்புறம் டாய்ஸ்லாம் வந்து இருந்துச்சு, அதையும் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு அதான் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு மட்டும் தான் வந்து டாய்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதுவும் அதிக அதிகமாக எதுவும் வாங்கலை, கம்மி கம்மியாக தான் ஒரு 2-3 இது தான் வந்து வாங்கியிருப்பேன். இந்த கார் தான் வாங்கினேன், அழகாக இருந்துச்சு, மரத்தில் இருந்துச்சு. அப்புறம் 2 டாய்ஸ் வந்து இந்த மேக்னெட்டில் கார் இருக்கும்ல, அது வந்து வாங்கினேன். அப்புறம் பிரேஸ்லெட் வந்து வாங்கினேன் எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கு, அப்புறம் சமீராக்கு, எனக்கு எல்லாருக்கும் சேர்த்து வாங்கினேன். இன்னொன்று அந்த ஜாடி பார்த்தீங்க இல்லையா, அதுவும் அழகாக இருந்துச்சு. சந்தனம் செம்ம ஸ்மெல்லுங்க, கையில் தேய்க்க பார்த்தே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. அப்புறம் டாய்ஸ், அப்புறம் அம்மாவுக்கு வந்து கூடை மட்டும் வாங்கினேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு எதுவும் வாங்கலை, வெறும் கூடை மட்டும் ஒன்று எடுத்து கொடுத்துட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இப்போ கேக் ஆர்டர்லாம் இருக்கா, அதனால் பாப்பாவை வீட்டில் விட்டு போகலான்னு சொல்லிட்டு நானும் என் வீட்டுக்காரரும் இப்போ வீட்டுக்கு கிளம்பணும்.